திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நான் பரம்ஜோதி முத்துவேல், ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் கோயில் பரிபாலன சபை செர்டாங் கோயிலின் தலைவர். நம் கோயில் 1925இல் திரு மலையாண்டி மண்டோர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. 1925இல் ஆங்கிலேயர்கள் தென்னிந்தியாவில் இருந்து தொழிலாளர்களை Serdang தேயிலை தோட்டம், அந்த சமயம் நம்முடைய இந்த இடம் வந்து பூமலை Serdang என்று அழைக்கப்பட்டது. இந்த இடத்திற்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது திரு மலையாண்டி மண்டோர் அவர்கள் ஒரு வேலை ஊன்றி இந்த இடத்தில் முருக வழிபாடை தொடக்கி வைத்தார். அதன் பிறகு 1940இல் திரு மலையாண்டி மண்டோர் அந்த வேலுக்கு ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்தார். அதுதான் இந்த கோயிலின் முதல் கும்பாபிஷேகம். பிறகு 1950இல் திரு சிவலிங்கம் கிராணியார் அவர்கள் கட்டடத்தை இருந்த கோயிலை பெரிதாக்கி 1951இல் இரண்டாவது கும்பாபிஷேகத்தை நடத்தினார். பிறகு ஆங்கிலேயர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இங்கே இருந்த பல சிறிய சிறிய ஆலயங்களை ஒன்றாக்கி ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினார்கள். அந்த ஆலயத்திற்கு 1966இல் திரு டாக்டர் மயில்வாகனம் அவர்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு 1978இல் திரு வை பெரியசாமி அவர்கள் மற்றொரு கும்பாபிஷேகத்தை நடத்தினார். 1992இல் திரு முத்துவேல் சின்ன அவர்கள் இந்த கோயிலின் தலைவரானார். அப்பொழுது அஸ்திவாரம் உறுதியாக இல்லை. இந்த கோயில் முழுமையாக இடிக்கப்பட்டு இப்பொழுது இருக்கும் புதிய ஆலயம் கட்டப்பட்டது. இப்பொழுது இருக்கின்ற இந்த ஆலயம் 1992இல் ஆரம்பித்து 2000இல் கும்பாபிஷேகம் கண்டது. அதன் பிறகு 2008இல் புதிய சரஸ்வதி சந்நிதி கட்டப்பட்டு 2008இல் மற்றொரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆக மொத்தத்தில் நமது கோயிலில் இதுவரை 6 கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இப்பொழுது நடைபெறுவது 7வது கும்பாபிஷேகம். 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025இல் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நம்ம ஆலயம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தேயிலை தோட்டமாக இருந்தது. ஸோ பூமலை செர்டாங்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நிறைய இந்தியர்கள், தமிழகத்திலிருந்து வந்த இந்தியர்கள் இங்கே இருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு மசூதி இருக்கும், பக்கத்துலேயே இன்னொரு சர்ச் இருக்கும். அப்புறம் இது நம்ம கோயில் ஆலயம் வந்து யூனிவர்சிட்டி புத்ரா Malaysia அந்த வளாகத்திலேயே அமைஞ்சிருக்கும். ஜபாத்தான் பர்த்தானியாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ பக்கத்தில் ஒரு தமிழ் பள்ளி இருக்குது, Serdang தமிழ் பள்ளி. அப்புறம் ஒரு செக்குலா கபாங்சானோ பக்கத்தில் இருக்குது. ஸோ ஒரு காலத்தில் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு சொசைட்டி, ஒரு நல்ல ஒரு சோஷியல் சென்டராக இருந்திருக்கு. அதனால் இந்த நம்ம யூனிவர்சிட்டி புத்ரா Malaysia இந்த பள்ளிகள் ரொம்ப பக்கமாக இருக்கிறதுல வாசி நம்ம 2008 வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப திரு முத்துவேலு சின்னா அவர்கள் தலைமையில் நடக்கிறப்ப நம்ம கோயிலில் வந்து சரஸ்வதி சந்நிதி புதிதாக கட்டப்பட்டது. ஸோ அந்த டைமில் வந்து மலேசியாலே சரஸ்வதி சந்நிதி இருந்த ரெண்டாவது கோயிலாக நம்ம கோயில் விளங்குது. நம்ம கோயிலில் சரஸ்வதி சந்நிதி இருக்கிறதுனால நம்ம நவராத்திரி சமயத்தில் வந்து சரஸ்வதிக்குன்னு சிறப்பாக வழிபாடுகள் செய்வோம். மாணவர்கள் வந்து சரஸ்வதி சிலை எடுத்துகிட்டு வந்து சிறப்பாக பூஜைகள் செய்வாங்க. யூனிவர்சிட்டி புத்ரா Malaysia மாணவர்களும் அப்பப்போ நம்ம கோயிலில் வந்து உபயங்கள் எடுத்து அவங்களும் வழிபாடுகள் செஞ்சு பஜனைகள் செஞ்சு எல்லாரும் வந்து இங்கே வந்து வழிபாடுகள் செய்வாங்க. அது நம்ம கோயிலில் ஒரு பெரிய பெரிய சிறப்பு. எனக்கு Malaysia முழுசும் அங்கங்கேருந்து வர நம்மளுடைய ஹிந்து மாணவர்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அவங்க அடிக்கடி வந்து அவங்களுடைய நண்பர்கள் கூட வந்து வழிபாடுகள் செய்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கு. இன்னும் உறுதுணையாக இருக்கும். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் நம்ம கோயிலில் அறுபடை வீடுகளின் சுதைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் 2000 வருஷத்தில் நிறுவப்பட்டன. இந்த கும்பாபிஷேகத்தில் சிறப்பாக நமக்கு புதிய விநாயகர் சந்நிதி, அம்மன் சந்நிதி, பைரவர் சந்நிதி மற்றும் சிறப்பாக வேல் சுதை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. பிறகு ஆலய மேல்புறத்தில் கமலம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஓம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் என்ற பேருக்கு அடிப்படையாக சிவன் பார்வதி அவர்களின் உருவமும் முருகனின் சந்நிதிக்கு அருகாமையில் நிறுவப்பட்டுள்ளது. அந்த வேல் சுதையின் சிறப்பு என்னவென்றால் முன்புறம் முருகனின் உருவமும் பின்புறம் சிவன் பார்வதி விநாயகர் அவர்களின் உருவமும் நிறுவப்பட்டு சிறப்பாக காட்சியளிக்கின்றது. 1925 சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்ட நம் கோயில் இந்த வருடம் 2025 நூற்றாண்டு விழாவை காணவிருக்கின்றது.
நம் கோயிலின் கும்பாபிஷேகம் இந்த நூற்றாண்டு விழாவோடு சேர்ந்து வருவது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதற்காக திருப்பணி வேலைகள் கடந்த வருடம் ஜூன் மாதம் ஆரம்பித்து இப்பொழுது வரை சிறப்பாக நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் மிக சிறப்பாக ஆதரவு கொடுத்து நிதி உதவி கொடுத்து உதவி உள்ளனர். ஸோ அதனால் இந்த ஒரு ஆலயம் வந்து மிக கலை நயத்தோடு மெருகேற்றப்பட்டுள்ளது. நம்மளுடைய கோயிலின் மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 சிறப்பாக நடைபெறவுள்ளது. விமானங்களுக்கான கலசாபிஷேகம் காலையில் 8:40லேருந்து 10 மணிக்குள்ள நிறைவடையும். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் நம்ம வட்டாரத்தில் இருந்த எல்லாருமே தவறாது கலந்து கொண்டு இந்த பெருவிழாவை நம்ம கோயிலுக்காக சிறப்பாக எடுக்கிற இந்த 100வது ஆண்டு மகா கும்பாபிஷேக பெருவிழாவை கலந்து சிறப்பித்து முருகனின் ஆசீர்வாதம் பெற கோயிலின் நிர்வாக சார்பில் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு.